ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. சரிங்களா? இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். அவங்களுக்கு வந்து ஒரு தீராத முதுகு வலி இருக்குது. அது ஏன் எப்போ சரியாகும் அப்படின்றது அவங்களோட கேள்வி. இந்த வாய்ப்பளித்த எனது ஆசான் திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் அனைத்து குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தா Dhanusu லக்னம். தற்போது அவங்ககிட்ட போயிட்டுருக்கூடிய ALP லக்னம்னா மேஷ லக்னம், பரணி மூணாம் பாதம் போயிட்டுருக்கு. அப்போது இவங்களுக்கு வந்து பத்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த லக்னமானது வந்து ALP லக்னமானது மேஷமாக வந்திருக்கு. அப்போ இருந்தே உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? இப்போது சரி, ஏன் முதுகு வலி அப்படின்னு பார்ப்போம். ALP லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவங்க எங்கே இருக்காங்கன்னா ஐந்தாம் இடத்துல. சரிங்களா? நட்சத்திரம் பரணி மூன்றாம் பாதம். சுக்கிர பகவான் ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கலாமான்னா இருக்கலாம். முதுகு வலி, முதுகுன்றது ஏழாம் அதிபதி. சரிங்களா? அந்த ஏழாம் அதிபதியை பார்ப்போம். ஏழாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவங்க எங்கே இருக்காங்கன்னா அந்த ஏழுக்கு மூணாவும் ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. ஆனால் இந்த முதுகு வலி அப்படின்றபோது இதை நீங்கள் ஒன்றுன்னு எடுத்துக்கோங்க. இதை ஒன்றுன்னு எடுக்கும்போது இந்த ஏ இந்த முதுகுக்கு எட்டாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவங்க எங்கே இருக்காங்க? இந்த முதுகுக்கு மூணாம் இடத்துல இருக்காங்க. சரிங்களா? ஆனால் இந்த முதுகுக்கு எட்டாம் இடத்துக்கு அவங்க எட்டுக்கு எட்டாக இருக்காங்க. அப்படி இருக்கலாமான்னா இருக்கக்கூடாது. அதனாலே அவங்களுக்கு முதுகு சார்ந்த ஒரு தீராத பிரச்சனை ஏற்பட்டிருக்கான்னா நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். இது எப்போ சரியாகும்னா இந்த பத்து வருட காலங்களுமே இவங்களுக்கு அந்த அது சம்மந்த தொந்தரவுகள் இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் சரியாகும். சரி, அவங்க அந்த பிரச்சனையை மட்டும் சொல்லலை, மன ரீதியான ஒரு பிரச்சனையும் சொன்னாங்க. மனம் சார்ந்த ஒரு பிரச்சனையும் இருக்குதுன்னு சொன்னாங்க. மனம்னு எடுத்தாலே நம்ம ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுவோம். அந்த ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு எட்டாம் இடத்துல. எட்டுன்றது ஒரு தீராத பிரச்சனையை இவங்க மனம் சார்ந்த ஒரு தீராத பிரச்சனை இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் பகவான் வந்து ஏஎல்பிக்கு லக்னாதிபதி. லக்னாதிபதி செவ்வாய் ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கி ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. எட்டுன்றது ஒரு தீராத பிரச்சனை. அதனால் இந்த ஐந்தாம் அதிபதி போய் எங்கே உட்காந்துருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு எட்டில். இந்த ஏஎல்பிக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய் போய் ஐந்தில் உட்காந்துருக்காங்க. அப்படி உட்காந்தாலும் அந்த பிரச்சனையை தீராத பிரச்சனையாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்தோட ஆதிபத்தியம் வாங்கி ஐந்தில். ஆனால் இந்த அஞ்சுக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான் ஐந்தில்.
அப்போது இந்த மனத்துக்கு எத்தனை பிரச்சனை வருதுன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு பகவான் ஐந்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து இருக்கிறதை இல்லாததாக காட்டி பிரச்சனைகளை இன்னும் பிரம்மாண்டமாக காட்டி அவங்களுக்கு ஒரு மன ரீதியான ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கி பல கற்பனைகளை வச்சுருக்கனால இவங்களுக்கு ஒரு மனம் சார்ந்த தீராத பிரச்சனை இருக்குது. இவங்க தற்கொலை முயற்சி வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த முதுகு வலியும் சில இன்னும் சில பிரச்சனைகளையும் பார்த்து தற்கொலை வரைக்கும் முயன்றிருக்காங்க. நம்ம அவங்களுக்கு சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். தற்கொலை சார்ந்த எண்ணங்கள்லாம் கைவிடணும் அப்படின்னு சொல்லி சில டிப்ஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போது இந்த ஐந்தாம் இடம் அப்படியே ஒரு தீராத பிரச்சனையாகவே அவங்களுக்கு இருக்குது. எப்போ வரைக்கும்? ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே. சரிங்களா? இப்போது ஏழாம் இடம்ன்றது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐந்துன்றது மனம், அப்புறம் முதல் குழந்தை. இவங்களுக்கு முதல் குழந்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா இவங்கள்ட்ட ஒத்து போகிறது கிடையாது. இவங்களுக்கு அவங்களுமே ஒரு பிரச்சனையாகவே தான் இருக்காங்க. ஏழாம் இடம்ன்றது கணவன் ஸ்தானம். கணவனுமே பிரச்சனையாக இருக்காங்களான்னா ஆமாம், இவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குது. ஏழாம் இடம்ன்றது இரண்டாவது குழந்தையும் குறிக்கும். அந்த இரண்டாம் குழந்தையும் இவங்களுக்கு பிரச்சனை. அதாவது இவங்க வீட்டில் எல்லாருமே இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க. சரிங்களா? அப்போது அவங்களுக்கு நம்ம சொன்னோம், அந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய காலங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சிறு மாற்றங்களை கொடுக்கும். முழு மூ அதாவது நூறு சதவீதம் நீங்கள் ரெக்கவர் ஆகாட்டி கூட இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்போ இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சிட்டோம். இது மாதிரி ஒரு எளிமையான ஆய்வை வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த வாய்ப்புக்கு எனது ஆசானுக்கு நன்றி கூறி, அனைத்து குருமார்களுக்கும் நன்றி கூறி, இதே மாதிரி நீங்களும் பலன் பார்க்கணுன்னா ALP அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கற்றுக்கிட்டு நீங்களும் எங்களை மாதிரி எளிமையாக பலன் சொல்லலாம். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னொரு எளிமையாக எப்படி ஆய்வு பண்ணுறதுன்னு இன்னொரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.